இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் 1 தெசலோனிக்கர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் திருவசனம். நீங்கள் தூயோர் ஆவதே கடவுளின் திருவுளம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித திருமுழுக்கு யோவானின் பாடுகளை நாம் நினைவு கூறுகிறோம். அவரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நிமிடம் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று ஆகஸ்ட் மாதம் 29ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்காகவும் நம் Rosary Prayers குடும்பத்தார் சார்பாக இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அது மட்டுமல்லாமல் பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களுக்காகவும் அவர்களின் மனதில் ஆறுதல் ஊற்றெடுக்க வேண்டும் என்பதற்காகவும் ஜெபிக்கின்றேன். சரி நண்பர்களே, கலங்காதே, தேவன் உனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்து எதற்காக அனுதினமும் ஜெபித்து வருகிறீர்களோ அதை நிச்சயம் உங்கள் கைகளில் தருவார் இயேசு. நீங்கள் யாரையும் ஏமாற்றவில்லை, நல்ல மனிதராக வாழ்கின்றீர்கள் என்று இயேசுவுக்கு தெரியும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சூப்பராக உயர்வாக இருக்கும் நண்பர்களே. மேலே மேலே போய்கொண்டேதான் இருப்பீர்கள். உங்களை ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிந்துதான் அமைதியாயிருக்கிறீர்கள், விட்டு கொடுக்கிறீர்கள். அந்த மனிதர்கள் அதே இடத்தில்தான் இருப்பார்கள். சமாதானமற்ற வாழ்க்கையை வாழ்வார்கள். நீங்களோ கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழும் முறையை கற்றுக்கொண்டீர்கள், அப்படியே வாழ்ந்தும் வருகிறீர்கள் என்று இன்றைய முதல் வாசகத்தில் பவுல் நமக்கு கூறுகிறார். அது மட்டுமல்ல, பவுலானவர் அதனோடே கூட சில அறிவுரைகளையும் இன்று நமக்கு கூறுகிறார். கேட்போமா? பரத்தமையை தவிர்க்க வேண்டும், மனைவியை தூயவராக கருத வேண்டும், மதிப்புடன் நடத்த வேண்டும், சகோதரரை வஞ்சிக்க கூடாது. 4 விஷயம். ஒன்று பரத்தமை, மற்றொன்று மனைவியை தூயவராக கருத வேண்டும், மதிக்க வேண்டும். நான்காவது சகோதரரை ஒரு நாளும் வஞ்சிக்க கூடாது. இதையெல்லாம் யார் யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் அன்பு காட்டுவார், அருள் செய்வார், ஆசிர்வதிப்பார். கடைபிடிக்காத நண்பர்களுக்கு தண்டனையை தருவார். ஒழுக்கக்கேடான வாழ்க்கையை நாம் வாழவா நம்மை அழைத்தார் இயேசு? நமக்காக தன் உயிரையே கொடுத்தார், சிலுவையில் அந்தகேடு அடைந்தார். சிந்தியுங்கள் நண்பர்களே, இல்லவே இல்லை. தூய வாழ்வை நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகிறார் இயேசு.
கொஞ்சம் சிந்தியுங்கள், முயற்சி செய்யுங்கள். நமக்கு இயேசுவே இறங்கி வந்து துணை செய்வார். இன்றைய நற்செய்தி வாழ்த்தொளி கூறுகிறது, நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர் என்பதாய். ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியதாம். இதற்கு சரியான உதாரணத்தையும் இன்றைய நற்செய்தி வாசகமே கொண்டுள்ளது. பார்ப்போமா? திருமுழுக்கு யோவான் அவரின் நினைவு இன்று ஸ்பெஷலாக அவருடைய பாடுகளை நாம் இன்று நினைவு கூறுகிறோம். அவரது தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போதே எனக்கு கொடு என்று ஏரோதியாளின் மகள் கேட்டது நினைவிருக்கிறதா உங்களுக்கு? ஏரோது தவறு செய்தான். தன் சகோதரன் மனைவியை சொந்தமாக்கிக் கொண்டான். அது முறையல்ல ஏரோது என்று சொல்லி வந்தார் யோவான். இவனால் தன் ராஜ வாழ்க்கை போய்விடுமோ என்று காழ்ப்புணர்வு கொண்ட ஏரோதியாள் வஞ்சக திட்டம் தீட்டி தன் மகளை அரசன் முன் ஆட வைத்து காரியத்தை சாதித்து கொண்டாள். நீதியின் பொருட்டு தப்பை சுட்டி காட்டியதன் பொருட்டு அன்று அநியாயமாய் திருமுழுக்கு யோவான் தலை கொய்யப்பட்டு கொல்லப்பட்டார். அதே போல இன்று நீங்கள் ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். நான் இது தவறு என்றுதானே சொன்னேன், சரியில்லை, நியாயமில்லை, துரோகம் செய்கிறீர்கள், பிறருக்கு உண்டானதை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்றுதானே எடுத்துச் சொன்னேன். அதற்கு எனக்கு கெட்டவன் பட்டம் சூட்டிவிட்டார்களே, குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைத்து விட்டார்களே என்றெல்லாம் நினைத்து நினைத்து என்னிடம் பேசவில்லையே என்று நீங்கள் சோர்ந்து இருக்கலாம். கவலைப்படாதீர்கள் நண்பர்களே. உங்களை ஒதுக்குகிறார்களா? தவறாக சித்தரிக்கிறார்களா? உங்களுக்கு உண்டானதை உங்களுக்கு தரவில்லையா? இயேசுவிடம் ஒப்படைத்து விடுங்கள். அவர் நியாயம் விசாரிப்பார். உங்கள் பக்கம் பெரிய இயேசுவே நிற்கிறார். திடன் கொள்ளுங்கள். எந்த மனிதரும் உங்களுக்கு உண்டானதை தொட முடியாது. அவர் நீதியின் அரசராய் இறங்கி வந்து உங்களுக்காக நியாயம் செய்வார். உங்களுக்காக முதல் வரிசையில் நின்று போராடுவார். சரியா? செபிக்கலாமா? இயேசுவே, ஆட்சி செய்கின்றவரே, உமது அரியணையின் அடித்தளமே நீதியும் நியாயமும் தான். தீமையை வெறுப்போர் மீது உமது அன்பு இருக்கின்றது. பொல்லாரின் கையிலிருந்து அவர்களை விடுவிக்கின்றீர் நீர். நான் நேர்மையாளவராய் வாழ்ந்து உம்மில் மகிழ்ந்து இருக்க அருள்தாரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.